Hi, good morning Yummy Home. என்ன ஸ்வீட் பால்ஸ் கட்டுறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, டேட்ஸ் ப்ளஸ் நட்ஸு கலந்த ஸ்வீட் பால். அதுக்கு வந்து வீட்டில் இருக்கவங்ககிட்ட என்ன வகையான நட்ஸ் எல்லாம் இருக்கோ அது எல்லாமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பாதாம், வால்நட்டு, முந்திரி, அதுக்கப்புறம் பூசணிக்காய் விதை, வெள்ளரிக்காய் விதை, ஆலிவ் சீட்ஸு, திராட்சை, பிளாக் டே திராட்சை, அப்புறம் சாதா திராட்சை. ஸோ உங்ககிட்ட என்ன வகையான ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து நிறைய வச்சுருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். முக்கியமாக டேட்ஸ் சேர்க்க மறக்காதீங்க, ஓகேவா? இப்போ உங்ககிட்ட நான் சொன்னது எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் நெய் விட்டு நீங்கள் வந்து கடாயில் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா சும்மா ட்ரையாக கூட வறுத்து எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை, ஓகேவா? இதெல்லாம் நல்லாவே வந்து வறுத்து எடுக்கும்போது இந்த ஆலிவ் சீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கொஞ்சம் வெடிக்கும். ஸோ அந்த வெடிக்கிறப்ப வந்து கடுகு பொரியிற மாதிரி பொரியும். அது பொரிஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து நீங்கள் ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கோங்க. அதேமாதிரி டேட்ஸ் டேட்ஸ் பார்த்திங்கன்னா சீட்ஸ் இல்லாததை வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கிறலாம். அதை வந்து மிக்சியில் போட்டு அதை அப்படியே கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா கிரைண்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு கடாயில் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதை நெய் போட்டு அந்த நெய் கூட இந்த டேட்ஸை போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வந்து அதை சுருள வதக்குங்க. அது வதக்குனதுக்கப்புறம் என்ன ஆகிடும்னா இந்த நம்ம பொடிச்சு வச்சுருக்க பவுட்ரை அது கூட சேர்த்து நல்லா சேர்த்து கலக்கிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறமா அதை உங்கள் கையால் அப்படி உருண்டை பிடிச்சு கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஹெல்த்தானது பார்த்துக்கோங்க. இதில் நம்ம சேர்த்துருக்க நட்ஸ் எல்லாம் வந்து நிறைய நம்மளோட கொழுப்பை வந்து குறைக்கும், நம்மளோட செரிமான பவரை வந்து ஜாஸ்தி பண்ணும், குழந்தைங்களுக்கு மெமரி பவரை வந்து ஜாஸ்தி பண்ணும் வால்நட்டு இந்த மாதிரி உள்ளதெல்லாம். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்த என்ஜாய் பண்ணுங்கள். Bye, take care.